மூன்று யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.
வணக்கம். மும்மொழி கொள்கை விவகாரம் தொடர்பாக தற்போது ஆந்திர முதலமைச்சரான சந்திரபாபு நாயுடு அவர்கள் சில விஷயத்தை கூறியிருக்கிறார். இது தொடர்பாக ஆந்திர முதலமைச்சர் கூறும் பொழுது, ஒருவர் எத்தனை மொழிகளை வேண்டுமென்றாலும் தனக்கு தேவை என்றால் கற்றுக்கொள்ளலாம், அவ்வளவு மொழிகளை கற்பது நல்லதுதான் என்று குறிப்பிட்டிருக்கிறார். நமது நாட்டில் இப்போது மொழிக் கொள்கை, குறிப்பாக மும்மொழி கொள்கைக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் நடந்து வருகின்றன. எப்போதும் அதை குறித்தே விவாதங்களும் நடந்து வருகிறது. திமுக உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் இருமொழி கொள்கை போதும் என்றும் மும்மொழி கொள்கை தேவையில்லை என்றும் கூறி வருகிறது. அதே நேரம் பாஜக உள்ளிட்ட கட்சிகள் மும்மொழி கொள்கையின் அவசியத்தை வலியுறுத்தி வருகிறது. இதற்கிடையே ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு இது தொடர்பாக சில கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இந்தி மற்றும் ஆங்கிலம் இரண்டிற்கும் அதற்கு உரிய அல்லது அவற்றினுடைய பயன்பாடுகள் இருக்கின்றன என்றும், குறிப்பாக இரண்டையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். இது தொடர்பாக ஆந்திர சட்டசபையில் அவர் மேலும் கூறுகையில், இந்தி தேசிய மொழியாகவும் ஆங்கிலம் சர்வதேச மொழியாகவும் இருக்கிறது. இந்தியர்கள் எப்போதும் வெவ்வேறு நாடுகளுக்கு செல்கிறார்கள், ஆனால் நமக்கு சர்வதேச மொழிகளும் தேவை என்று கூறியிருக்கிறார். அடுத்து அவர் சொன்ன விஷயம்தான் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது. அதாவது நமது வாழ்க்கை நடத்த எந்த மொழி தேவையோ அதனை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரம் தாய்மொழியை ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது என்று தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். அவர் மேலும் கூறுகையில், நாம் வாழ்வாதாரத்திற்காக எத்தனை மொழிகளை வேண்டுமென்றாலும் நாம் கற்றுக்கொள்ளலாம், ஆனால் தாய்மொழியை மறக்க ஒருபோதும் விடக்கூடாது, அதனை மறக்கவும் கூடாது என்று கூறியிருக்கிறார். மொழி என்பது தொடர்புக்கு மட்டுமே, ஆனால் ஒரு விஷயத்தை மறந்து விடாதீர்கள். நாம் எவ்வளவுக்கு நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிக மொழிகளை கற்றுக்கொள்கிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு மிகப்பெரிய அளவில் அடுத்த இடத்திற்கு போவதற்கும் அடுத்த நாடுகளுக்கோ அடுத்த மாநிலங்களுக்கோ சென்று அங்கே எளிதாக வாழ்க்கையை தொடர்வதற்கும் பயன்படும் என்று அவர் கூறியிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, மொழி என்பது தொடர்புக்கு மட்டுமே. மொழி தெரிந்தால் மட்டும்தான் அறிவு வந்துவிட்டது என்று ஆகாது. தாய்மொழியில் படிப்பவர்கள் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கம்பெனிகளில் வேலை பார்க்கிறார்கள், சிறந்து விளங்குகிறார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் நாம் தாய்மொழியில் படித்தால் மட்டுமே நமக்கு அது நன்றாக விளங்கும் என்பதையும் சந்திரபாபு நாயுடு கூறுகிறார். நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன். மொழி என்பது வெறுப்பதற்கானது அல்ல. இங்கு தாய்மொழி என்பது தெலுங்கு, இந்தி தேசிய மொழி, சர்வதேச மொழி ஆங்கிலம். மேலும் ஜப்பான், ஜெர்மனி போன்ற மொழிகளை வேண்டுமென்றாலும் கற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் தற்போது பல இந்தியர்கள் இந்தியாவை விட்டு தேசிய அளவில் அல்லது வெளிநாடுகளுக்கு சென்று வேலை புரிவதற்காக செல்கிறார்கள். அவர்களுக்கு இது போன்ற மொழிகள் தேவைப்படும். அதனால்தான் எத்தனை மொழிகளை உங்களால் கற்க முடியுமோ அத்தனை மொழிகளை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சந்திரபாபு நாயுடு கூறுகிறார். சில நாட்களுக்கு முன்பு ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் அவர்கள் தமிழ்நாட்டினையும் தமிழ்நாட்டினுடைய மும்மொழி கொள்கை எதிர்ப்பையும் பற்றி ஒரு விவாதத்திற்குரிய செய்தியை பேசியிருந்தார். அதாவது இந்தியாவிற்கு தமிழ் உட்பட மொழிகள் பல மொழிகள் தேவை, இரண்டு மொழிகள் மட்டும் போதாது. தமிழக அரசியல் ஏன் இந்தி எதிர்க்கிறார்கள் என்று தெரியவில்லை. அவர்கள் தங்களுடைய திரைப்படத்தை இந்தியில் டப்பிங் செய்ய அவர்கள் துணிகிறார்கள். அவர்கள் இந்தியில் இருக்கக்கூடிய பாலிவுட்டில் இருக்கக்கூடிய பணம் அவர்களுக்கு தேவை, ஆனால் அவர்களுக்கு இந்தி தேவையில்லையா என்று பவன் கல்யாண் ஒரு மேடையிலிருந்து பேசியிருக்கிறார். இந்த லாஜிக் புரியவில்லை என்று கேட்டிருக்கிறார்கள். அதன் பின்பு பவன் கல்யாணிடம் திரும்ப விசாரித்த போது அது இணையத்திலெல்லாம் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக்கி பின்பு அதற்கு பவன் கல்யாண் விளக்கம் அளித்திருப்பதாவது, நான் ஒருபோதும் இந்தியை ஒரு மொழியாக எதிர்த்ததில்லை என்றும் அதே நேரம் இந்தியை கட்டாயப்படுத்தும் போது அதை நிச்சயம் எதிர்ப்பேனும் என்றார். மேலும் புதிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது எந்த ஒரு மாற்றத்தையும் எந்த ஒரு இந்தி திணிப்பையும் அல்லது எந்த ஒரு இடத்திலும் இந்தியை கட்டாயமாக்கவில்லை என்றும் பவன் கல்யாண் தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த மும்மொழி கொள்கை விவகாரம் எந்த அளவிற்கு நாடு முழுவதும் பற்றி எரிகிறது, இதனுடைய தீர்வு எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.